Hello guys, welcome to Pura Nanban. நம்ம கூண்டுக்கு வந்து புதுசாக ரெண்டு புறா வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே போன வீடியோவில் சீட்லாம் அப்படியே ஓப்பனாக விட்ருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆணி வந்து ஃபுல்லாக ஆணி அடித்து ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா சீட்டு வச்சுருக்கேன், தகர சீட்டு. வெயிட்டு ஒரு வேளை காற்றடிச்சா கலப்பியும் அப்படிங்கிறதுக்காக சீட்டு வச்சுருக்கேன். ஆஸ்மா சீட்டு கிடந்துச்சு, அதை எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அப்படியே இந்த சைடும் வேறு பாருங்கள், ஃபுல்லாக ஆணி அடித்து தரமாக ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் கீழேயும் சிமெண்ட் வச்சு பூசிட்டேன். கேப் இருந்துச்சு கொஞ்சம், போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதனால் ஃபுல்லாக சிமெண்ட் வச்சு பூசியாச்சு. உள்ளே புதுசாக ஒரு மேல் மட்டும் எடுக்கலான்னு போனேன். சரின்னு என் ஃப்ரெண்டுகிட்டேருந்து ஒரு ஜோடியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டு புறா உள்ளே தான் இருக்குது, வாங்க காட்டுறேன். வீடியோ எடுக்கிறது வந்து கொஞ்சம் ஈவினிங் டைம் தான். கூண்டு வந்து எப்பயும் போல தான் இருக்குது. கீழே மண் சட்டியில் வெயில் டைமாக இருக்குன்னு கொஞ்சம் மண் சட்டியில் தண்ணி வச்சுருக்கேன். ஃபுட்டு வந்து வெளில தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ரெக்கை கட்டில் தான் இருக்குது இன்னும் புறா. ஓப்பன் பண்ணல, ஃபுட்டு வெளில தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். புதுசாக எடுத்து வந்த புறா எதுனா இந்த இருக்குது பாருங்க. இது வந்து ஃபீமேல். இதுவும் இதுவும் அப்புறம் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இருங்க ஒரு நிமிஷம், இந்த நிற்கிது பாருங்க. இது வந்து மேலு. இதுவும் அந்த ஃபீமேலும் தான் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த சைடு வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த மேல் நிற்கிது. அப்புறம் நம்ம சாக்லேட்டு பட்டா வழக்கமாக நம்ம பொட்டை வந்து அடையில படுத்துருக்கு. ஈவினிங் டைம்னால கொஞ்சம் பிளாக்காக இருக்குது. மற்றபடி அவ்வளோதான் அப்டேட்டு. இந்த ரெண்டு புறா காட்டுறதுக்காண்டி தான் அந்த வீடியோ. Thank you for வாட்சிங்.